முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? என்ன என்ன சின்னம்? கேட்கல. கையை காட்டி சொல்லுங்க, என்ன சின்னம்? கை சின்னம். நம்முடைய கூட்டணி சின்னம் கை சின்னம், வெற்றி சின்னம் கை சின்னத்துல அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு வாக்களிச்சு
சீக்கிரம் பேசி முடிச்சிடு. போக்குவரத்து நெரிசல் இருக்கு, போக்குவரத்து நெரிசல் இருக்கு. பொதுமக்களை இடையூறு செய்யாம சீக்கிரம் பேசி முடிச்சிடுறேன். இளைஞர் அணியுடைய மாநில துணை செயலாளர் திரு அப்துல் மாலிக் அவர்களே, திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே, மாநில இளைஞர்
இதே எழுச்சி, இதே ஆரவாரம், இதே உணர்வு வருகின்ற 19ஆம் தேதி வரைக்கும். இன்னும் இன்னைக்கு தேதி 31 முடிஞ்சு போச்சு. ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு. அடுத்த 18 நாள் இதே எழுச்சியோட நீங்க தேர்தல் வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு வைத்தியலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை நீங்க தேடி தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. செய்வீங்களா? இது நான் கடந்த 8 நாட்களாக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 15 தொகுதிகளில் 16 தொகுதிகளில் பிரச்சாரம் முடிச்சுட்டு இன்னைக்கு புதுச்சேரிக்கு வந்திருக்கேன். அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னத்துல வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? என்ன சின்னம்? கேட்கல. கையை காட்டி சொல்லுங்க, என்ன சின்னம்? கை சின்னம். நம்முடைய கூட்டணி சின்னம் கை சின்னம், வெற்றி சின்னம் கை சின்னத்துல அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு வாக்களிச்சு நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னத்துல வாக்களிச்சு லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில்.
மைக்.